வணக்கம்.
ஹலோ,
சொல்லுங்க.
திருப்பூர்ல இப்படி நடந்தது ரொம்ப கவலையா இருக்குப்பா எங்களுக்கு.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
கவலையா இருக்கு. ஆனா என் மருமைய 10 காசு கூட இல்லாம இன்னைக்கு மெட்ராஸ்ல ஏர்போர்ட்ல என் பிள்ளைய ஒரு கிராம் தங்கம் கூட வாங்காம என்னை கூட்டிட்டு போய் என் பிள்ளைய கூட்டி வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவனெல்லாம் நான் பெருமையா நினைக்கணும்ப்பா.
ம் ம் ம்
இவெல்லாம் என்னப்பா ஆளு? மனசு ரொம்ப சங்கட்டமா இருக்குய்யா. இப்படி பிள்ளைகளை இப்படி பெற்று நாங்கள் வளர்த்து ஆளாக்கி. நான் மதுரையிலேருந்து பேசுறேன்ப்பா.
ஆ சொல்லுங்கம்மா. கேட்குது கேட்குது. ஆ ம்
மதுரையிலேருந்து பேசுறேன் நான். என் பிள்ளை வந்து லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்க.
ஆ
ஒரு கிராம் தங்கம் கூட வாங்கலாம்.
ஆ
அவன் தான் படிக்க வச்சான். அவனெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணுமா இல்லையா?
ஆ ஆ ம். இப்படியும் இருக்கிறாங்க, அப்படியும் இருக்கிறாங்கம்மா.
நல்லா இருக்காங்க. எப்படி இருக்காங்க?
ம் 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 ம்
நல்லா இருக்காங்க. ஏர்போர்ட்ல வேலை பார்க்குறேன், நல்லா இருக்காங்க. ஆனா இந்த இப்படி போய் அந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டானையா பாவத்தை.
ம் ம்.
மனசு எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு இப்போ இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியாதுயா. ஏதோ ஒரு நம்பரை போட்டு ஏதோ நானா ஏதோ எனக்கு மனசுல குழப்பமா இருந்துச்சு. நானா போட்டு இந்த நம்பர் வந்துருச்சு, பேசினேன்.
சரிங்கம்மா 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 சரிங்கம்மா. சரி.
இப்படிப்பட்ட ஆளுகள்லாம் இருக்கவே கூடாதுயா, இருக்கவே கூடாது. அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்யா.
இல்லைம்மா இல்லைம்மா, இது இப்போ இது மேலே நிறையா பெண்கள் இருக்கிறாங்க. இந்த பொண்ணுனுடைய தவறான முடிவுனால இது பெருசாயிடுச்சு. இன்னும் இது போன்ற நிறைய பெண்கள் உள்ளுக்குள்ள அழுதுட்டு தான் இருக்கிறாங்க.
அழுதுகிட்டு இருக்காங்கப்பா, அழுதுகிட்டு இருக்காங்க.
இருக்கிறாங்க. ஓ
இதெல்லாம் வெளியே கொண்டு வரணும்யா, கொண்டு வரணும். கொண்டு வந்து அவங்க தாய் அவங்க அப்பா பேசுறது தவறு.
ம் ம்.
அவங்க அப்பா பேசுறது தவறா இல்லையா?
அது வந்து அவர் ஏதோ எந்த சூழ்நிலையில பேசுறான்னு தெரியல. நாமளா இருந்தா அந்த மாதிரி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அப்படிதான் நம்ம பிள்ளைய நம்ம
ஆமா, அது அவருக்கு அவர் எந்த சூழ்நிலை நமக்கு ஒரு இருந்துன்னா அந்த பொண்ணுங்கள் பத்தி இறந்ததை பத்தி நாம எப்படி நாம இது பண்ணுவோம்? அவர் எந்த சூழ்நிலையில பேசுறா நாம இது பண்ண முடியாது.
அது வந்து எனக்கு மனசு கஷ்டமா இருக்குயா. எனக்கு என் பிள்ளைய ஒரு கிராம் தங்கம் கூட இல்லாம என் பிள்ளைய கூட்டு போய் வச்சு குடும்பம் நடத்திட்டு இன்னைக்கு நல்லபடியா இருக்குதுங்க.
ஆமா.
காரு பங்கெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
ம்
ஆனா இவன் இம்புட்டும் கொடுத்து 300 பவுன் நகையும் கொடுத்து காரையும் கொடுத்து எல்லாம் செஞ்சு அந்த பிள்ளைய இப்படி கொண்டுட்டு இருக்கானேம்மா.
ம்
எனக்கு அது மனசு ரொம்ப.
ம்.
அப்ப நம்ம பிள்ளைகள நாளைக்கு நான் என்ன நினைக்க முடியும்?
சரி. ம்
இன்னைக்கு 2 வருஷம் ஆச்சு போயிட்டாங்க அவங்க.
ம் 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 ம்.
நாளைக்கு என்ன நடக்கும்னு இதை பார்த்தது எனக்கு அது அது ஒரு மாதிரி வருது, வேதனை வருது.
அதாவது இனிமேலாவது இனி ஒரு சில பேர் சிந்திக்கணும். பணத்தை மட்டும் தேடாம முதல்ல உறவுகளை தேட வேணுங்க.
உறவுகள் வந்து வேணும்.
உறவுகளை தேவை. பணங்கிறது அவசியம் தேவைதான்.
ஆமா ஆமா.
ஆனா முதலிடம் பணத்துக்கு கொடுக்காம உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் மதிப்பு கொடுத்துட்டு கடைசியா பணம் ஒரு தேவைங்கிற கடைசியா வச்சு பார்க்கணுங்கிறத என்னுடைய இதான்.
இப்ப அவன் உழைச்சி சம்பாரிச்சு அவன் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாத்தணுமியா.
ம் ம்
அவன் பொண்டாட்டி பிள்ளைய உழைச்சு காப்பாத்தணும். அதை விட்டுவிட்டு போய் வரதட்சணை 300 பவுன் நகை வாங்கிவிட்டு காரை வாங்கிவிட்டு அவன் இந்த பிள்ளைய இவ்வளவு கொடுமைப்படுத்தி போய் சாகடிச்சிருக்கானா, இவனெல்லாம் என்னப்பா செய்யறது?
ம் ம் ம்.
அப்ப என் மருமை என்னன்னா நினைப்பேன் நானு.
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா, ஒவ்வொருத்தர் வாழ்ந்த சூழ்நிலை.
ம்
அதாவது இப்ப இதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு.
ம்.
ஒரே பெண் அப்படிங்கிற ஒரே ஆண்கிற ஒரு கலாச்சாரமும் ஒரு காரணம். ஒரு அண்ணன் தம்பியோட பாசம் அப்படிங்கிற அந்த பாசமெல்லாம் இல்லாம பணத்தின் மேலேயே குறியா இருக்கிறனாலதான் இது மாதிரி வருது.
ஆமா ஆமாங்க. ம் ம்.
முதல்ல இதுக்குடைய தீர்வே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இனி வந்து இருக்கக்கூடாது.
ஆ. ம் ம்
கம்பல்சரி பாசத்துக்கு காட்ட ஒரு சகோதரனா சகோதரியா கம்பல்சரி இருக்கணும்.
ஆமாம். எனக்கு 2 பிள்ளைங்கப்பா, 2 பொம்பளை பிள்ளைய.
ம் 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 ம்
ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு கடசனத்தில் கட்டி கொடுத்துருக்கேன்.
ம்
அதுவும் வந்து காசு பணம்லாம் இல்லை. நான் இல்லாத ஏழ்மை தான்.
ம் ம் ம்.
நான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவ தான். அப்பா மிலிட்டரிக்காரு
ஏழ்மையா இருந்தாலும் சந்தோஷமா இருக்கிறாங்க, சந்தோஷமா வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க.
பணம் இருந்தும் சந்தோஷமா இல்லாம ஒரு சிலர் இருக்கிறாங்க.
ஆமாப்பா ஆமாப்பா. இது வந்து பெரிய கொடுமை இல்லையாப்பா? இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாது.
ம், ம். பணம் இருந்தும் சந்தோஷமா இல்ல, பணம் இல்லாதயே சந்தோஷமா இருக்கிறாங்க.
ம் இவன் பெருமைக்காண்டி இவன் கொடுத்துருக்கேன்.
இரண்டுமே இல்ல இருக்கிறாங்க. ஆமா.
வாழ்க்கையில வந்து உலகத்துல வந்து கௌரவமா இருக்கணும், நம்ம பொண்ணு அப்படி கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கட்டி கொடுத்துட்டு இப்படி பண்ணிட்டான்.
ம் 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 ம்.
ஆனா பிள்ளை நிற்கலையே, நம்ம பிள்ளை நம்மளை விட்டுட்டு போயிருச்சுல. நீ என்ன உன் பணம் காசு உன் பெருமை வந்து என்ன செய்ய? ஏ என்னப்பா நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. ஆமா. ஆ. புரிஞ்சுது புரிஞ்சுது புரிஞ்சுது.
அவன்
இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தி கடைசியில இப்படி ஒரு இதுங்கிற போது ஆளுதான்.
வளர்த்து ஆளாக்கி அந்த பிள்ளை அழுது அழுகு அதை பார்க்கும்போது யூடியூப்ல பார்க்கும்போது அவ்வளோ மனசு கஷ்டம்.
ம்
நான் நேற்றெல்லாம் சாப்பிடல, இன்றைக்கெல்லாம் சாப்பிடல. அப்போ என் மருமைங்களையும் என் பிள்ளைகளையும் நான் பெருமையாக நினைக்கிறேன்.
ம்
பரவாயில்லையே இப்படி வச்சிருக்காங்க.
ம்
ஒரு 10 ரூபா கூட நான் கொடுக்கலையா, ஒரு 10 ரூபா கூட கொடுக்கல.
ம் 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 ம்.
வச்சு கௌரவம் வச்சு அவங்க குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி இவ்வளவு காசு கொடுத்து இவ்வளவும் பண்ணி அந்த பொள்ளையும் இப்படி கொன்னுட்டாங்களப்பா பாவம்.
இல்லம்மா, இப்ப பணம்ங்கிறத ஒன்றை மட்டும் நம்ம நோக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனா அந்த புள்ள தவறு வந்து அந்த புள்ள வந்து செஞ்சிருக்க கூடாது. ஒன்னும் அப்பா வீட்டுக்கு வந்துருக்கணும். இல்லைன்னு நல்லா படிச்ச பிள்ளை தானே, நல்லா படிச்ச பிள்ளை தானேப்பா.
இல்ல இல்ல, அதை படிச்ச புள்ளதாங்கம்மா. இது பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இது 2-3 தடவை வீட்டுக்கு வந்து போய் எல்லாம் இருந்திருக்கு.
ம்
கொஞ்சம் நாளடைவுல சரியாயிருவாங்கங்கிற மாதிரி இது சமூக வலைதளங்களை வந்த வச்சு தான் நானும் சொல்றேன்.
சரி.
சரிங்களா?
ஆ சரிங்க சரிங்க சொல்லுங்க. ஆ
அது வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. சரி, கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப் சரியாயிருவாங்கங்கிற மாதிரி அப்படி அப்பா அம்மா பண்ணிருக்காங்க.
ஆதரவு ஆதரவு இருயா, ஆதரவு யாரு கொடுக்கணும்?
ஒரு ஆதரவா சரி போன கொஞ்சம் நாட்கள் சரியாங்கிற மாதிரி தான் அவரும் வந்து புள்ள வாழ்க்கை கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக அவர் மன்னிச்சிருப்பாரு.
அப்பன். ஆ என்னையா ஆதரவு? நம்ம பிள்ளைய நம்ம கையில வைக்காம என்னையா அவன்கிட்ட போய் நம்ம திருப்பி திருப்பி விடணும்னு அவசியமே இல்லையே.
ம்
நம்ம பிள்ளைய நம்ம கையில வச்சுக்கிறணும்.
ம் ம் ம்
வாடா டே வாடா, ரெண்டுல ஒண்ணு பாப்போம்டான்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைய கையில வச்சிருந்தாங்க அந்த பிள்ளை போயிருக்குமா?
ம் ம்
அப்ப அந்த பிள்ளையோட மனசு என்ன தெரியுமா?
ம்
நம்ம அப்பா வீட்லயும் நமக்கு வந்து ஆதரவு இல்லை.
ம் ம் ம்.
புரியுதையா?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம அப்பா வீட்லயும் ஆதரவு இல்லை, அப்ப இங்கேயும் நமக்கு ஆதரவு இல்லை.
ம் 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 ம்
எல்லாருமே என்ன சொல்றாங்க, சகிச்சு போ சகிச்சு போ சகிச்சு போன்னு சொன்னதும் அது மனசு வேதனை ஆகி போய் இந்த நிலைமைக்கு அதை ஆச்சு.
ம்.
இது நான் ஒரு பெத்த தாயா நான் சொல்றேன். என் மனசுல
இல்லைம்மா, நீங்க சொல்றது புரிஞ்சுது புரிஞ்சுது. அதாவது வந்து அதாவது அப்பா தீர்வு, அப்பா அம்மா பெற்றோர்களோட தீர்வு கிடைக்கும்னு போச்சது தீர்வு.
அவன் கௌரவம், அவங்க 300 பவுன் நகை போட்டிருக்கானா அவன் கௌரவத்தை தான் பார்த்துட்டானே தவிர்த்து பிள்ளையோட வாழ்க்கையை பார்க்கல.
ம் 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 ம்
ஊர் உலகத்துக்கு வந்து கௌரவமா இருக்கணும், நம்ம பிள்ளை கௌரவமா நான் கொடுத்தேன் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி.
ம் ம்.
நம்ம இந்த இவர் நடிச்சார்ல, நம்ம இந்த எதிர்நீச்சல் நடிச்சார்ல, அவரு தங்கத்துல வந்து நகை ஓட்டு பேசி கல்யாணம் பண்ணார்ல, அது மாதிரி இந்த ஆள் பண்ணிட்டேன்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க. ம் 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 ம்.
அதுதான் ஒண்ணு.
சரிப்பா, நீங்க வருத்தப்படாதீங்க. இதுவும் கடந்து போகும். சரிங்களா? இதோ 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 இது இல்லை, இது ஒரு பாடமா இருக்கட்டும்மா.
எத்தனை வரும் இனி இந்த இது திருப்புவனத்துல மடப்புறத்துல நடந்துக்குவாரு.
இந்த நிகழ்ச்சி ஒரு பாடமா இருக்கட்டும். வெளியே வராம போனாலும் போகலாம்.
இல்ல அந்த பிள்ளை தவறு பண்ணியிருந்தா அது வெளியே வந்துடும்.
ம்.
என்னய்யா நான் சொல்றது புரியுதா?
இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல இந்த விஷயத்த சொல்லனால பெண் ஆண்களால் பாதிக்கப்பட்ட பெண்களும் இருக்கிறாங்க, பெண்களால் பாதிக்கப்பட்ட ஆண்களும் இருக்கிறாங்க.
ம் ம்
இரண்டும் இருக்கலாம்.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா, ஒன்று மட்டும் நான் சொல்றேன்.
ம்.
ஒன்று, இந்த பெண்ணு தவறு ஏதாவது பண்ணி ஒரு காலேஜில் படித்து ஒரு ஏதாவது ஒரு தப்பு தவறு நடந்து அதை அவன் பார்த்துட்டு அதை டார்ச்சர் பண்ணி ஏதாவது செஞ்சுருந்தா அது பரவாயில்ல.
ம். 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 ம்.
ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளையே கிடையாது.
ம்.
அதை பார்த்தா அதை அழுகும் போதே நமக்கு தெரியுது.
ம். ம். சரி சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ ரெண்டாவது நடந்த நிகழ்ச்சி பற்றியா, திருப்புவனத்தில் நடந்த நிகழ்ச்சி, அதெல்லாம் பெரிய ஒரு அவெல்லாம் ஒரு ஆள், ஒரு பையனை வந்து இன்னைக்கு போலீஸ்காரங்க அடிச்சு இன்னைக்கு கொண்டு இருக்காங்க.
ம். சொல்லுங்கம்மா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கம்மா. ம். ம். சரிங்க, கவலைப்படாதீங்க. மனசை தேத்திக்கங்க.
இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு
நடக்கக்கூடாது நடக்கக்கூடாது. இதையவே ஒரு பதிவா போடுறேன். இப்ப நம்ம நீங்க பேசுறீங்களா, இதையவே நான் ஒரு பதிவா போடுறேன். இன்னும் மக்கள் திருந்துட்டுங்க, சரிங்களா?
போடுங்க, திருந்தணும்.
இன்னும் திருந்தணும்.
இப்போ நான் என் மருமையனை பற்றி நீங்கள் எடுத்து
சொத்துங்கிறது வந்து ரெண்டாம் பட்சம் தான் அப்படிங்கிறது மக்கள் இன்னும் தெரியணும். ம்.
நான் வந்து அலங்காநல்லூர்ப்பா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காலம் நடக்குதுல, அங்கே தான் நாங்கள் இருக்கோம்.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணா நகரில் வீடு எங்களுக்கு.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்க.
எனக்கு இதை கேட்டு எனக்கு மனசு தாங்கலை.
ம்.
எங்கிட்டாவது யாராவது பேசணும்னு என் மனசுக்குள்ளே உள்ளதை நான் சொல்கிறேன். பாவம் இல்லையா அந்த பிள்ளை இப்படி ஒரு 78 நாள்,
சரிங்கம்மா. அது இப்போ பாருங்கம்மா, இப்போ அந்த செய்தியை கேட்டுட்டு அந்த வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு நீங்க மனசை புலம்பி யாரோத்துக்கிட்ட பேசணும்னு சொல்லி என்ன இணையதளத்துல தேடி அந்த நம்பர் எடுத்து கூப்பிடுறீங்க பாருங்க. ஓ.
இந்த 78 நாளுக்குள்ள சாகணும்னா அதுக்கு என்ன முடிவு, அது என்ன செய்யணும், அதுக்கு என்ன பண்ணணுன்றதை மட்டும் நீங்க அடுத்து ஏதாவது எந்த பிள்ளைகளும் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு அதுக்காண்டி ஒரு ரீலை போடுங்கப்பா.
ம். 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 ம்.
நீங்க தயவு செய்து சொல்றேன் நான்.
சரிங்கம்மா. இது இப்போ உங்களுடைய இந்த பேச்சையுமே இந்த உரையாடலையுமே ஒரு கருத்தா போடுறேன். இது ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக ஆகட்டும். சரிங்களாம்மா?
கண்டிப்பா செய்யுங்கய்யா, கண்டிப்பா. என் பேர் சாந்திங்க, சாந்தி பன்னீர்செல்வம் என் பேர்.
ஓகேம்மா, நன்றிங்கம்மா. சரிங்கம்மா. ஓகேங்கம்மா. சரிங்கம்மா. சரி, ஓகே, நன்றி.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, thank you.
நன்றிங்கம்மா, நன்றி.
Okay.